வராங்க. அது இந்த வாட்டி இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்கறது, அந்த வீடியோ கவரேஜ் எல்லாமே பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளுடைய பாராட்டை நம்மளோட கைத்தட்டல் மூலமா தெரிவிச்சுக்கலாம். ஆஹ் நானும் என்னுடைய பங்குக்கு முதியோர்களுக்காக ஒரு புது கவிதை ஒன்றத்தை வழங்க இருக்கிறேன். அதாவது முதுமையும் புது கவிதையும் ஒன்னே ஒரு சேர்ந்து ஒரே மாதிரி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மரபு கவிதைக்கு வந்து இலக்கண விதிகள் வந்து உண்டு, புது கவிதைக்கு வந்து அது எந்த ஒரு இலக்கண விதிகளுக்கும் உட்படாது. அது மாதிரிதான் முதுமையிலையும் பார்த்தா நம்ம எப்பவும் செய்யற மாதிரி சாப்பிடுற நேரத்துல பசிக்காது, தூக்கம் வரும். தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும்போது திடீர்னு பசிக்கும். ஒரு நாள் காத்தால எழுந்துக்கும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும், நம்ம சுறுசுறுப்பா இருக்கலாம் போல இருக்கும். அடுத்த நாள் வந்து அதே மாதிரி இருக்காது. பட் இந்த மாற்றங்களை, முதுமையில் ஏற்படுற மாற்றங்களை நம்ம வந்து ரசிக்க கத்துக்கிட்டா, புது கவிதையை ரசிக்கிற மாதிரி ரசிக்க கத்துக்கிட்டா முதுமையும் ரொம்ப இனிமையாவே இருக்கும்ன்றது என்னுடைய ஒரு கருத்து. ஆஹ் இப்போ ஒரு புது கவிதை, அறுபதும் ஆனந்தமே. வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கையை சற்று நிதானப்படுத்த இறைவன் அளித்திட்ட ஸ்பீட் பிரேக்கர் தான் முதுமை. வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கும் வாழ்க்கையை சற்று நிதானப்படுத்த இறைவன் அமைத்திட்ட ஸ்பீட் பிரேக்கர் தான் முதுமை. பறவைகளின் சங்கீதத்தை கேட்கவும் விடியலின் அழகை ரசிக்கவும் நமக்கு கிடைக்கும் ஓய்வே முதுமை. டை அணிந்து கம்பீரமாய் வெளியில் கிளம்பிய காலம் போய் டையடித்து செல்லும் காலம் முதுமை. டை அணிந்து கம்பீரமாய் வெளியில் கிளம்பிய காலம் போய் டை அடித்து செல்லும் காலம் முதுமை. வாசனை தைலங்கள் இருந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன தலைவலி மற்றும் உடல்வலி தைலங்கள். வாசனை தைலங்கள் இருந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்கின்றன தலைவலி மற்றும் உடல்வலி தைலங்கள். பென்ஷன் கிடைக்கும் நாட்களே நமக்கு பண்டிகை நாட்கள். பென்ஷன் கிடைக்கும் நாட்களே நமக்கு பண்டிகை நாட்கள். உணவை அள்ளி விழுங்காமல் ரசித்து ருசிக்கவும், தினசரி பூஜையை அவசர கதியில் செய்யாமல் அனுபவித்து செய்யவும் நேரம் வாய்ப்பது முதுமையில்தான். பழைய நினைவுகளை மனதில் அசை போட்டு சுகம் காண்பதும் முதுமையில்தான். கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுத்து போகும் அதிசயம் முதுமையில்தான் நிகழ்கிறது. கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் விட்டு கொடுத்து போகும் அதிசயம் முதுமையில்தான் நிகழ்கிறது. கடமைகள் யாவும் முடிந்து நம்முடைய ரசனைகளை புதுப்பித்துக் கொண்டு வாழ ஒரு வாய்ப்பு முதுமை. நம் முதுமையின் வெறுமையை கொல்ல வழிகளா இல்லை? முதுமையின் வெறுமையை கொல்ல வழிகளா இல்லை? நம் தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகள் தான் வரிசை கட்டி வரைக்கே வரவேற்கின்றனவே. நம் தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகள் தான் வரிசை கட்டி வரவேற்கின்றனவே. நோய்கள் வந்து போகலாம், வலிகள் துன்பம் தரலாம். நோய்கள் வந்து போகலாம், வலிகள் துன்பம் தரலாம். அனுபவத்தால் பக்குவப்பட்ட மனம் இருக்கையில் எதற்கு கவலை? அனுபவத்தால் பக்குவப்பட்ட மனம் இருக்கையில் எதற்கு கவலை?
சமையலில் மட்டுமல்ல முதுமையிலும் அளவு முக்கியம். சமையலில் மட்டுமல்ல முதுமையிலும் அளவு முக்கியம். அளவாய் சாப்பிட்டு, அளவாய் உறங்கி, அளவாய் செலவழித்து, மிக முக்கியமாய் அளவாய் பேசி பழக வேண்டும். அளவாய் சாப்பிட்டு, அளவாய் உறங்கி, அளவாய் செலவழித்து, மிக முக்கியமாய் அளவாய் பேசி பழக வேண்டும். அறுபதை எட்டி விட்டால் அலுப்பு எட்டி பார்க்கிறதா? அறுபதை எட்டி விட்டால் அலுப்பு எட்டி பார்க்கிறதா? அதை எட்டி நிற்க சொல்லி புதிதாய் ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். அதை எட்டி நிற்க சொல்லி புதிதாய் ஏதாவது கற்றுக்கொள்ளுங்கள். யோகாவோ பாட்டோ புதிய மொழியோ அது உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். நட்புகளோடு நேரம் செலவழிப்பது மன இறுக்கத்தை போக்கும் மாமருந்து. நட்புகளோடு நேரம் செலவழிப்பது மன இறுக்கத்தை போக்கும் மாமருந்து. முகநூல் நட்புகளோடு இல்லை, முகம் பார்த்து பழகும் நட்புகளோடு. முகநூல் நட்புகளோடு இல்லை, முகம் பார்த்து பழகும் நட்புகளோடு. மழையில் நனைந்து மகிழ முடியவில்லையா? மழையில் நனைந்து மகிழ முடியாவிட்டால் தான் என்ன? ஜன்னல் வழியே மழையை ரசிக்க தடையேதும் இல்லையே. ஜன்னல் வழியே மழையை ரசிக்க தடையேதும் இல்லையே. முதுமை ஒரு சோகமோ சாபமோ இல்லை. வெயில், மழை, குளிர் போன்ற பருவநிலை மாற்றம் போலத்தான் முதுமையும். முதுமை ஒரு சோகமோ சாபமோ இல்லை. வெயில், மழை, குளிர் போன்ற பருவநிலை மாற்றம் போலத்தான் முதுமையும். சென்றவைகளை மாற்ற இயலாது, வருபவற்றை தடுக்க முடியாது. சென்றவைகளை மாற்ற இயலாது, வருபவற்றை தடுக்க இயலாது. நேர்மறையான எண்ணங்களும் எண்ணங்களுடன் நம் ஒவ்வொரு நாளும் தொடங்கட்டும். நேர்மறையான எண்ணங்களுடன் நம் ஒவ்வொரு நாளும் தொடங்கட்டும். நாளைய பொழுதை இறைவன் கையில் ஒப்படைத்து இன்று இந்த நொடியை இனிதாய் வாழ்வோம். நாளைய பொழுதை இறைவன் கையில் ஒப்படைத்து இன்று இந்த நொடியை இனிதாய் வாழ்வோம். அறுபதும் ஆனந்தமே, அதற்கு பின்னரும் ஆனந்தமே. அறுபதும் ஆனந்தமே, அதற்கு பின்னரும் ஆனந்தமே. இப்ப அதற்கு பின்னரும் ஆனந்தமேன்ற லைனை வந்து நான் லாஸ்டா சேர்த்தேன். ஏன்னா மேடமோட இந்த கவிதை தலைப்பை சொன்னவொடனே என்னம்மா அறுபதோட அவ்வளவுதான், அறுபதும் ஆனந்தமேன்னு சொல்லிட்டேன், அதுக்கப்புறமா என்ன? இல்ல மேடம், எப்பவுமே அறுபதுக்கு அப்புறமா ஆனந்தம் தான். இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம்னா எப்பவுமே ஆனந்தம் தான். வாய்ப்புக்கு மிக்க நன்றி.
பிரசன்னா அவர்களிடம் இந்த கவிதையை வழங்குமாறு வேண்டிக் கொண்டதும் அவர் சொன்ன தலைப்புக்கு நான் ஒரு ஈட்டடி இறுதியில் சொன்ன இரண்டு அடிகளையும் அவர் சேர்த்திருக்கிறார்.
யார் உங்களோட ஸ்பீச் ஏதாவது உண்டா? ம். ஸ்பீச் ஏதாவது உண்டா உங்களோட?
அவர் சொன்ன வழிமுறையில் வாழ்ந்தால் அறுபது அறுபது எழுபது எண்பது எல்லாமே ஆனந்தம்.
இங்கே இல்லை இல்லையா? சரி, அவங்க தான் சொல்லணும்.
அதற்கான வழிமுறைகளை மிக அழகாக தொகுத்து சொன்னதற்காக எங்கள் அனைவர் சார்பிலும், முதியோர்கள் அனைவர் சார்பிலும் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி.
சரி சரி.
எளிய பரிசு.
ஹலோ. மிக்க நன்றி.